Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சன் டிவியில் ப்ரைம் டைமில் ஒரு சூப்பரான சீரியல் வந்து போயிட்டுருக்கு. அந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். இந்த சீரியல் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீரியலாக தான் இருந்துச்சு. ப்ரைம் டைமில் ரொம்பவே சூப்பரான ஒரு சீரியலும் கூட. இந்த சீரியலுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் சீக்கிரம் வரப்போகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்ன சீரியல்னு பார்த்தீங்கன்னா iniyaserial தான். இந்த iniyaserial சீக்கிரமே முடிய போகுது. இந்த இனியா சீரியலில் நிறையவே ஸ்டோரி லைன்ஸ்லாம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த சீரியலை முடிக்க போகிறது ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சுந்தரி சீரியலில் ஸ்டோரியே இல்லை, அந்த சீரியலில் முடிக்காமல் ஏன் இனியா சீரியலை முடிக்கிறீங்க அப்படின்ற கேள்வியும் நிறைய ஃபேன்ஸுக்கு வந்துட்டு இருக்குது. இந்த இனியா சீரியல் முடியறதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.